சார், என் பசங்க வந்து அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து பத்து கிலோமீட்டர் நிற்காம பெல்ட் அடிப்பாங்க சார். ஆறாயிரம் பெல்ட்டுக்கு மேலே அடிப்பாங்க. இப்போ அடுத்த Guinness record நாங்கள் அதான் சார் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்.
பெல்ட் அடிச்சு Guinness record பண்ண.
ஆ ஆமாம் சார். யாருமே அந்த Guinness record பண்ணலை. நாங்கள் அந்த ரெக்கார்டு பண்ணி பசங்களுக்கு பெருமை சேர்க்கணும்னு பண்ணுறோம். ராமநாதபுரத்துலேருந்து வர்றோம். எனக்கு மூணு பசங்க. என் பையன் வந்து பிரதீஷ், பிரணீஷ், கபிலேஷ் மூணு பேர். பிரதீஷ் பிரணீஷ்ங்கிற பையன் வயசு ஏழு. அவங்க வந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் தொடர் ஓட்டம் ஓடி எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் பன்னெண்டு நாளில் முடிச்சு Guinness record பண்ணியிருக்காங்க. அடுத்து கபிலேஷ்ங்கிற பையன் வந்து வயசு அஞ்சு தான். அவன் இது வந்து எண்பத்தி ஆறாவது மாரத்தான் முடிச்சிருக்கான். நாங்கள் வந்து இப்போ துணை முதலமைச்சர் சாரை பார்த்தோம். அவங்க வந்து எங்களுக்கு வந்து விளையாட்டுத்துறையிலேருந்து பசங்களுக்கு வந்து பெல்ட்டி அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல்ல இப்போ செட்டிநாடு ஸ்கூல்லேருந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அவங்களும் அதை செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. என் பசங்களுக்கு பெரிய ஆசை என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒலிம்பிக்ல ஓடி அவங்க கோல்டு மெடல் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. கண்டிப்பா அதை நாங்க நிறைவேற்றி கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். கன்னியாகுமரி சென்னை வரைக்கும் எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் பன்னெண்டு நாள்ல முடிச்சு Guinness record பண்ணியிருக்காங்க சார்.
ஆ,
சிவகிரியில வந்து half marathon twenty one kilometre முடிச்சு பண்ணியிருக்காங்க. அடுத்து மேட்டூர் டேம்ல பதின பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடி அதுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு அடிச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஒரு ஊர்ல பெங்களூர், சென்னை நிறைய ஊர்ல ஓடி இருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து எண்பத்தி ஒன்பதாவது மாரத்தான் மதுரையில இங்க வந்து ஓடி இருக்கோம். இது டெய்லி நாங்க வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட்டிட்டு போய் ஓட வைப்போம் சார்.
எப்படி இந்த வயசுல இவ்வளவு ஒரு எனர்ஜி எப்படி?
சார், ஒரு சின்ன வயசுல டிவி பார்த்து ஒருத்தவங்க ஒரே நாள்ல நூறு கிலோமீட்டர் ஓடுனதா பார்த்தாங்க. அதை பார்த்துட்டு அப்பா நாங்களும் ஓடப்பான்னு சொன்னாங்க. அப்ப சின்ன பையன் தான் நாங்க வேணாம்னு நினைச்சிட்டோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் இப்படி ஓடினாங்க. இப்போ ஹாஃப் மாரத்தான் ஓரளவுக்கு இருக்காங்க. அடுத்து ஃபுல் மாரத்தான் ஓடணும்னு அவங்களுக்கு ஆசை. நாங்க சின்ன பசங்களா இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு ஓடணும்னு ஆசையா இருக்கு. அதை நாங்க நிறைவேற்றுறதுக்காண்டி வார வாரம் கூட்டிட்டு போய் ஓட வைக்கிறோம் சார்.
இங்க இப்ப எத்தனை எத்தனை மணிக்கு வந்தீங்க காலையில? நேத்து
நாங்க இல்ல சார், நான் காலையில மூணு மணிக்கெல்லாம் இங்க வந்தோம் சார். கிளம்பி வந்து ராமநாதபுரத்துலேருந்து இங்க வந்திருக்கோம் சார்.
இங்க எப்படி ஈவெண்ட் நல்லா நடந்துச்சு?
ஆ சூப்பராக இருந்துச்சு சார். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. பிள்ளைங்களுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் அதெல்லாம் கொடுத்து நல்லா பண்ணாங்க. சர்டிஃபிகேட்டு, மெடலு எல்லாமே கொடுத்து பிள்ளைங்க நல்லா மேடையில் ஏற்றி என்கரேஜ் பண்ணாங்க. சிறப்பு பரிசு பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார்.
மேலும் மேலும் அடுத்தடுத்து என்னென்ன புதிய சாதனை பண்ணலாம்?
அடுத்து கையை ஊண்டி பெல்ட்டி அடிச்சு அஞ்சு கிலோமீட்டர் நிற்காம பெல்ட்டி அடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அடுத்து வந்து ஒரு அதுதான் ஆ நிற்காம சார் ஆறாயிரம் பெல்ட்டி, அதாவது அஞ்சு கிலோமீட்டர் ஆறாயிரம் பெல்ட் நிற்காம.
கையை ஊனி நிக்காம
இப்போ நாங்கள் நேமத்தில் போய் ஆறாயிரம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல ஆறாயிரம் பெல்ட்டி அடிச்சாங்க சார். அடிச்சு இப்போ அடுத்து வந்து நாங்கள் வேர்ல்டு ரெக்கார்டு Guinness record பண்ணுற மாதிரி பெல்ட்டி அடிக்கிறது ரெடி பண்ணியிருக்கோம் சார். அடுத்து ஒரு ஸ்கூல்லேருந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப எத்தனை நாள் படிக்கிறாங்க எல்லாரும்?
படிக்கிறது வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க சார். சின்ன பையன் யூகேஜி படிக்கிறான்.
யூகேஜி தான் படிக்கிறாப்ல. ஆனா தமிழ்நாடு ஃபுல்லா ஓடிட்டாப்ல.
ஆ ஆ ஆமாம் சார், தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஓடிட்டேன் சார்.
ஆமா. ஓகே ஓகே. இதுல இருந்து தமிழ்நாடு அரசுல இருந்து கூப்பிட்டு எதுவும் கேட்டாங்களா? பாராட்டு சொன்னாங்களா?
ஆ சொல்லியிருக்காங்க சார். விளையாட்டுத்துறையிலேருந்து பேசினாங்க. இப்போ சார் நாங்கள் துணை முதலமைச்சர் சாரை பார்த்தோம். அவங்க சொல்லி ஏற்பாடு பண்ணி சொல்லி நாங்களை கேட்டிருக்காங்க. கேட்டு அவங்களும் இந்த Guinness record பண்ணுறதுக்கு டிஎஸ்ஓ ஆஃபீஸ்லேருந்து வந்து எங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
மேலும் வளர வாழ்த்து.
Ah thanks sir.